Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோ அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏனத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணி வெந்நீர் வந்து போட்டு வச்சுக்கோங்க. மாவு பிசையறதுக்காக நம்ம வெந்நீர் ஏற்கனவே வந்து போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த மாவோட வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து வெந்நீர் வந்து போட்டு வச்சதுனால வெந்நீர் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெந்நீர் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. கையால் கிளறாதீங்க, இது மாதிரி கரண்டி வச்சுட்டு நீங்கள் கிளறிக்கோங்க. ஏன்னா வெந்நீர் வந்து ரொம்ப கொதிச்சு இருக்கிறதுனால நமக்கு கை வந்து சுடும். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி கரண்டியில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் சப்பாத்தி பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கோங்க. நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் தண்ணியாக போயிடும். நல்லா இதே மாதிரி கட்டி இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை கை சுடும், பார்த்து வந்து பிசைஞ்சுக்கோங்க. சுடுற வரையும் நம்ம நம்ம வந்து கரண்டியிலே கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஏன் வெந்நீர் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து நமக்கு உருட்டும் போது உருண்டை வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஆறினோடனே கையால் கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சுடு தண்ணி தான் நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இது மாதிரி நல்லா வந்து கையிலே பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து நமக்கு வந்து ரொம்ப சுடுது. நம்ம சூடாக பிசைகிறதுனால கொஞ்சம் மாவு வந்து நல்லா நமக்கு வந்து வெந்துடும். அந்த சூட்லேயே வந்து மாவு வந்து வெந்துடும். சுடும். கை வந்து பார்த்து பத்திரமா வந்து பொறுமையாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவு வந்து பிசையணும். அப்போ தான் நமக்கு வந்து சாஃப்டாகவும் கிடைக்கும், ரொம்ப ஹார்டாக போகாது. அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறோம். நல்லா வந்து கையிலலாம் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அடித்து நம்ம பிசையும் போது நமக்கு வந்து உருண்டை வந்து நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இது மாதிரி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து பிசைஞ்சாச்சு.
இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு வந்து நல்லா சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ வந்து நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டிக்கிறோம். ரொம்ப பெருசாக உருட்டினிங்கன்னா ரொ இதுவாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டினிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டணும். கொஞ்சம் மாவு மட்டும் நம்ம கரைச்சி ஊற்றுறதுக்காக எடுத்து வைக்கணும். நான் அப்போ நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி வந்து எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவுண்டாக கூட இதே மாதிரி உருட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வந்து ரவுண்டாக உருட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ உருட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் உருட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப வந்து நீங்கள் கிட்ட கிட்ட வச்சிங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கும், வராது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஏனத்தில் வந்து நம்ம நாங்கள் வந்து மீடியமாக ஒரு சொம்பில் வந்து ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கு. தண்ணி நல்லா கொதித்தோடனே நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த மாவு உருண்டையை வந்து நம்ம அதில் போடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் நிறைய அப்படியே கொட்டிட்டிங்கன்னா எல்லாம் ஒட்டிக்கும், அப்புறம் நல்லா இருக்காது, தனித்தனியாக வராது, வேகவும் வேகாது. நீங்கள் ஒன்று ஒன்றா அழகாக எடுத்து போட்டிங்கன்னா நல்லா நமக்கு வந்து வெந்துடும். நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கோம் வீடியோவில். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்கன்னா நல்லா நமக்கு வெந்துடும். எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்த்து பத்திரமா வந்து போடுங்க. போடும்போது தண்ணி தெளிக்க போகுது, அதனால் கொஞ்சம் கவனமாக போடுங்க. நம்ம எல்லா உருண்டையும் போட்டுட்டோம்னா இது மாதிரி வந்து நமக்கு வெந்துருச்சுன்னா இது மாதிரி மேலே மேலே வரும். வந்துடுச்சுன்னா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம போடுறது வந்து அடியில் போயிடும். வெந்துருச்சுன்னா இது மாதிரி நமக்கு வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? வே மேலே வந்து வெந்துருச்சுன்னா எல்லாம் வந்து வெந்ததெல்லாம் மேலே வந்துடும். நீங்கள் போடும்போது ஒன்று ஒன்றா தான் போட்டிங்கன்னா தான் அது வந்து ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால தான் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறது.
நமக்கு வந்து அந்த உருண்டெல்லாம் வெந்துருச்சுன்னா இது மாதிரி நமக்கு வந்து வெந்ததெல்லாம் மேலே வந்துடும். வேகாதெல்லாம் அடியில் வெந்துட்டுருக்கும். வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து தெரியுதுங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து வெந்துருச்சுன்னா மேலே வந்துடும். உருட்டி வச்சது எல்லாத்தையும் நம்ம இப்போ இப்போ போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கல்லை கிளறி விட்டுக்கோங்க கிளறி விட்டுக்கோங்க ஒரு கலரு கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு இப்போ வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. வெந்துருச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி வந்து மேலே வந்துடும். பாருங்கள், எதுவுமே வந்து நமக்கு ஒட்டவே ஒட்டாது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கு ஒட்டவே ஒட்டாது. ஒன்று கூட ஒட்டிட்டு ஒட்டிட்டு இருக்கவே இருக்காது. நல்லா நமக்கு வெந்துடும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒன்று கூட ஒட்டாது. ஒட்டாமல் அப்படியே ரொம்ப சாஃப்ட் சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒட்டவே ஒட்டிருக்காது. இப்போ வந்து வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போடலாம். இப்போ அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லத்தை வந்து நம்ம வந்து சும்மா பெருசாக இருக்குங்க, நம்ம தட்டிட்டு நம்ம போட்டோம்னா அதிலே கரைஞ்சிரும். நமக்கு வந்து இப்போ உருண்டை வந்து நல்லா வெந்துருச்சு. நமக்கு எல்லாமே வந்து மேலே வந்து வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெல்லம்லாம் கரைஞ்சிட்டு பிறகு லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ சில பேர் இனிப்பு கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க, சில பேர் இனிப்பு கரெக்டாக சாப்பிடுவாங்க, சில பேர் க ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஒரு கலரு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எங்களுக்கே இனிப்பு பத்தலைன்னா நாங்கள் இன்னும் ஒரு ஒரு கட்டி வெல்லம் இருக்குங்க இல்லையா, அதை ஆட் பண்ணிப்போம். அதனால் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா, வெல்லம்லாம் கரைஞ்சிட்டு லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ இனிப்பு சில பேர் கூட சாப்பிட்றதுனால இனிப்பு போனால் போகலாம். இந்த அளவுக்கு நீங்கள் மாவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம உருட்டுறோம் இல்லைங்களா, இந்த அளவுக்கு மாவை எடுத்து வச்சுக்கோங்க.
உருட்டி வச்சதில் அந்த அளவுக்கு மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எட்டு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து நல்லா வந்து நைஸாக தட்டிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் நமக்கு கரைஞ்சிட்ருக்கா, அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே உட்காந்துரும். இப்போ நான் எட்டு ஏலக்காய் இருக்குது, எட்டு ஏலக்காய் இது மாதிரி தட்டி எடுத்து இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு இது மாதிரி பொங்கும், அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. வெல்லம் நமக்கு இன்னும் கரையில, கரையிற வரையும் நம்ம கிளறி விடணும். இது மாதிரி பொங்கும், பொங்க விடாமல் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடிக்கடி நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு வந்து என்னென்னா வெல்லம் ஆட் பண்ணிட்டோம் உள்ளே உட்காரும். அதனால் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் நமக்கு வந்து வெல்லம் இன்னும் கரையலை. இது கொஞ்சம் லேட்டாக ஆகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என் அம்மா செஞ்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சொம்பால் நாங்கள் ரெண்டு சொம்பு தண்ணி ஆட் பண்ணோம். அதுதான் லாஸ்ட்டாக காமிச்சிருக்கோம், கோச்சிக்காதீங்க. அதனால் அந்த சொம்பால் நாங்கள் ரெண்டு சொம்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ என்னென்னா நம்ம ஏற்கனவே மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து என்ன கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலரி எடுத்துக்கணும். எதுக்கு மாவு வந்து ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் கட்டியாக திக்காக ஆகிறதுக்காக. இப்போ வந்து அதை வந்து கரைச்சி வச்சுருக்க மாவை அதோட ஊற்றிடுங்க. இப்போ ஊற்றிட்டு நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எனக்கும் சரி, எங்கள் வீட்டில் உள்ள ஆட்களும் சரி, பால் கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதான் அம்மா செஞ்சு கொடுத்தாங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம செஞ்சால் கூட அந்த டேஸ்ட் கிடைக்காது. அவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க அம்மாவுக்கு, அம்மா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து சில பேர் தேங்காய் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ தேங்காய் துருவலை வந்து ஒரு ரெண்டு மூடி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூடி எடுத்துக்கோங்க. தேங்காய் சில பேர் கம்மியாக சாப்பிடுவீங்க. தேங்காய் இப்போ ஆட் பண்ணாமலும் நம்ம சாப்பிட்லாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் தேங்காய் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காய் துருவல் ஆட் பண்ணாமலும் நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு தேங்காய் துருவல் போட்டால் தான் எனக்கு இப்போ எனக்கெலாம் வந்து தேங்காய் துருவல் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அது அப்போ தான் பிடிக்கும். சில பேர் கொ இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தேங்காய் பிடிக்காது அப்படின்னா கூட நமக்கு வந்து தேங்காய் துருவல் போடாமலே வந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ரொம்ப அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவல் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு மூடி நார்மல் சின்ன மூடியில் ரெண்டு மூடி வந்து தேங்காய் துருவி எடுத்துருக்கோம். ஒரு தேங்காய் மூடி வந்து ஆட் பண்ணியாச்சு. துருவின தேங்காய் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு மேக்ஸிமம் வெல்லம் வந்து எல்லாமே கரைஞ்சிடுச்சு. நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ நமக்கு வந்து கெட்டியாக ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான், ஒரு கலர் கிளறிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டைனா இதுதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். துருவெல்லாம் போட்டு நல்லா கிளறியாச்சு. ஒரு இருபது நிமிஷம் நமக்கு வந்து நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching. Bye.